என்னங்க பால்ல ஹார்லிக்ஸ் கலந்து கொண்டு வரட்டா?
பாலை சுண்டை காய்ச்சி கொண்டு வா.
மூணு மூணு எந்திர மணி ஒன்பதாச்சு. எந்திரிச்சு வாடா, இந்த தங்கச்சி வேற ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிறா.
தங்கச்சியா?
ஆமா, நைட்டே பஸ் ஏறிட்டா.
என்னது தங்கச்சி வர்றாளா?
ஆமா ஐயா, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பா, போய் கூட்டிட்டு வா.
குழந்தையா வர்றா. ஐயோ என் கொழுந்தியா வராளே, கொழுந்தியா வராளே, காலும் முடியல கையும் முடியல, கொழுந்தியா வராளே, கொழுந்தியா வராளே, ஐயோ கொழுந்தியா, ஐயோ கொழுந்தியா வராளே, கொழுந்தியா வராளே, ஐயோ காலும் கையும் முடியல, ஐயோ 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 கொழுந்தியா வந்துட்டாளே. ஆ ஆ கொழுந்தியா வராளே, கொழுந்தியா வராளே, கொழுந்தியா கொழுந்து கொழுந்தியா, என் தங்கம், என் செல்லம், தங்கமே, செல்லமே, செல்லமே, தங்கமே, என்ன ரொம்ப வாடி போயிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி சரி வா, பைய வெயிட்டா இருக்கும், பைய கொடுத்து உட்காரு உட்காரு. எப்படி இருக்க? என் செல்லம், என் தங்கம், என்ன ஒரு சோகமா இருக்க? என்னடி தங்கம், வர்றவங்க ஒரு போன் பண்ணி சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன்ல.
அதான் அக்காட்ட சொன்னேன்ல.
அக்கா அடிச்சேன், அக்கா கிடக்குற அக்கா குளிக்க மாட்டேங்கிற, சோப்பு போட்டு குளிக்கவும் மாட்டேங்கிற, பல்லு விளக்க மாட்டேங்கிற, சரியான பாண்டலா இருக்க. அவளை என்னதான் இருந்தாலும் உன்ன மாதிரி ஆக முடியுமா?
என்ன என்னய்யா?
தள்ளிக்கோ.
ஏய் என்னடி எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்க்கா.
இல்லையே, முகத்தை பார்த்தா வேற மாதிரி ஒரு சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு. சொல்லுடி, அக்காட்ட சொல்லு, என்ன பிரச்சனை?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
குழந்தை என்ன குழந்தை என்கிட்ட சொன்னீங்கன்னா நான்
கம்மனு நீ சொல்ற, என்னடி பிரச்சனை? பிரச்சனையோட தான் வந்திருக்கிற, சொல்லு.
ஆமாங்க்கா, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை.
என் புருஷன் உன்னை அடிச்சு போட்டானா?
இல்லைக்கா.
அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
இல்லை, என் புருஷன் பக்கத்து வீட்டுக்காரியை கூப்பிட்டு ஓடிட்டான்.
என்னடி சொல்ற?
ஆமாங்க்கா,
இது எப்ப நடந்தது?
நேற்று நடந்துச்சு.
அப்புறம்
அப்புறம் ஒன்றும் இல்லை, அவன் என் புருஷன் கூப்பிட்டு போனான்ல, அவளோட புருஷனை நான் கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ
அடியே என்னடி?
ஆமாங்க்கா. ராஜேஷ் please come.
ஏய் என்னடி?
யாரா இவன் விகாரமா இருக்கான்?
ஏய்
யாருங்க?
ஆ, எனக்கு புருஷன், உங்களுக்கு தம்பி.
தம்பியா?
உனக்கு தம்பி இல்லை, அவருக்கு தம்பி, உனக்கு கொழுந்தன்,
என்னடி சொல்ற?
எனக்கு புருஷன்.
கொழுந்து எத்தனை பேரை தான் கல்யாணம் பண்ணுவ?
ஆமா, என் புருஷன் ஒரு மானம் கட்டவன், அவனோட பொண்டாட்டி எடுத்துட்டு ஓடிட்டான். அதனாலதான் நான் தனியா இருந்து கஷ்டப்படுறப்போ என் கண்ணை தொடச்சது அவரு தான். அதனாலதான் நான் அவரை கூட்டிட்டு இங்கே வந்துட்டேன்.
அதுக்கு அங்கே இருந்து தொலைய வேண்டியதானே, ஏன் இங்க வந்த?
இல்லை, அங்கேயே இருந்திருப்பேன். அவங்க அண்ணன் என்னை குறு குருன்னு பார்த்தாரா, அதனாலதான் நான் இவரை மட்டும் கூட்டிட்டு இங்கே வந்துட்டேன்.
ஆ ஐயே, மானங்கிட்ட குடும்பமா இருக்கு.
நிறுத்து. என்ன ஒன்றரை குடும்பம் மட்டும் பெரிய இது மாதிரி என்னையவே நீ கூட்டிட்டு ஒடியாந்து தானே கல்யாணம் போச்ச, இப்ப நீ பேசிட்டு இருக்கிற.
சரி சரி விடு, கோவப்படாத. அப்புறம் சகல எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சகல.
வாங்க நம்ம வீட்டை சுத்தி காமிக்கிறேன்.
வாங்க சகல, போவோம். வாங்க சகல.
வாங்க சகல.
அப்புறம்க்கா வீட்டுக்காரர் எப்படி பார்த்துக்கிறாரு?
வீட்டுக்காரர் எங்கடி பாத்துக்கிறாரு?
ம்,
ஹவுஸ் ஓனர் தான் நீ நல்லா பாத்துக்கிறாரு.
அப்படியா?